வணக்கம், நான் உங்கள் லிங்கா. என்ன சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தான் செய்ய போகிறோம். என்ன சொன்னால் இப்போ எல்லாருமே கந்த சஷ்டி விரதம் பிடிச்சு கொண்டிருப்பாங்க. ஒரு அவங்களுக்கான ஒரு சாப்பாடு தான் நினைக்கிறேன் நான். கந்தரப்பம்னு சொல்லி இது நம்ம நாட்டில் என்ன சொல்கிறேன் வேறொரு ஸ்டைலில் செய்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அந்த வாரப்பம்னு சொல்லுவாங்க.
அதாவது வந்து இப்போ கந்த சஷ்டி நிறைய பேர் பிடிச்சிருப்பீங்க நிறைய வேண்டுதல்களோடு. அதே மாதிரி தான் போன வருஷம் நான் கடுமையான ஒரு வேண்டுதலோட பிடிச்சேன். நான் அது எனக்கு நிறைவேறித்து.
ம்
அப்போ வந்து நான் அப்போ நமக்கு நிறைவேறுமா இல்லையான்னு தெரியாது விரதம் பிடிக்கக்குள்ள. அப்போ ஏதாவது முருகனுக்கு ஸ்பெஷலாக செய்யணும் ஒரு பிரசாதம் பண்ணு தேடக்குள்ள தான் எனக்கு இந்த கந்தரப்பம் கிடைச்சது. ஆனால் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் அமையலை. அடுத்த வருஷமாவது செய்யணுமென்று இருந்த நான். இப்போ இந்த வருஷம் வந்து தம்பியோடு இருக்கிற அவர் சின்ன பொடியன் தானே, அதால் வந்து அவரை வச்சுட்டு விரதம் பிடிக்க இயலாது, மரக்கறியாக சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். ஆனால் கந்தரப்பத்தை இன்றைக்கு செஞ்சு ஒரு ரெசிபியாக போடணும். ஏன்னா நம்மளை போல் நிறைய பேர் வேண்டுதலோடு பிடிச்சி இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ கடைசி நாள் கந்த சஷ்டி முடிய கோல் எல்லாரும் பொங்கல் பொங்கி படைப்பாங்க. அதோட இந்த பிரசாதத்தையும் வச்சு கும்பிட்டா அவங்களோட வேண்டுதல் நிறைவேறுமென்ற ஒரு எண்ணப்பாடு எனக்கு. அதால் அதை செய்வோமெண்டு.
அப்படின்னு அப்போ என்ன சொல்கிறேன், கந்த சஷ்டி விரதம் செய்கிற அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் இந்த.
ஓ, அவங்களோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணுமென்று கேட்டுக்கொண்டு ரெசிபியை இப்போ செய்ய போகிறேன் நான்.
ம் சரி சரி, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ இந்த கந்தர் அப்பம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம். இது வந்து பச்சரிசி ஒரு சுண்டு தான் எடுத்திருக்கேன். முதல் தடவை இப்போ தான் செய்ய போகிறோம். அதால் வந்து கூட எடுக்கல. இது பச்சரிசி தானே இலக வைக்கணும். ஒரு தரம் கழுவி போட்டு இலக வைக்கணும். அளவுக்கு தண்ணி ஊற்றி இது ஒரு 3 மணித்தியாலத்துக்கு கண்டானு இலக வைக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். அரிசி இலக போட்டு பார்த்த நீங்கள் 3 மணித்தியாலம் ஆயிடுச்சு, நல்லா இலகி இறுக்கி. இப்போ வந்து சர்க்கரையை வந்து கரைச்சி எடுக்கிறதுக்கு தாய்ச்சி அடுப்பில் வைக்க போகிறேன். அடுப்பு நல்லா பத்துது.
நல்லா இலகி போயிருக்கு. அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். குறைஞ்ச ஒரு 3 மணித்தியாலம் மணி இலகிக்கணும். இது இப்போ நாங்கள் வச்சுன்னு 4 மணித்தியாலம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சர்க்கரையை கரைக்கும் முதல் தண்ணி கொஞ்சம் விடுவோம். 100 கிராம் அளவு சர்க்கரை எடுத்துக்கோம். இனிப்பு கூட விருப்பம் இல்லாத குறைங்க, கூட விருப்பமானவங்க கூட சேருங்க. நாங்கள் 100 கிராம் சர்க்கரை எடுத்துக்கோம். சர்க்கரை வந்து கரைஞ்சி கொண்டு இருக்கி. அடுத்தது இன்னொன்று முக்கியமாக அவங்கள சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் பார்த்த ரெசிபியில் நிறைய பேர் வந்து உளுந்து நிறைய வகையான பருப்பு வகை சேர்க்காங்க. அந்த பருப்பு வகையெல்லாம் இங்கே இருக்கோ என்னவோ தெரியும். அடுத்தது விரதம் பிடிக்கிறவங்க பெரும்பாலானவங்க வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்டாங்க. கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு விட்டு வந்தால் வீட்டை விட்டு போனால் கோயிலுண்டா இருப்பாங்க. அப்போ வந்து கடைக்கு போகிற சாத்தியப்பாடுகள் எல்லாம் இல்லை. அப்போ விரதம் முடிக்கிறவங்க கட்டாயம் சர்க்கரை பழம் அது மட்டும் கட்டாயம் வச்சிருப்பாங்க சாப்பிட்றது. அப்போ இலகுவாக இப்படி குறைந்த பொருட்களை வச்சு செய்யலான்ற மாதிரி தான் இந்த கந்தரப்பம் நான் செய்ய போகிறேன். பச்சரிசி மட்டும்தான் சேர்த்திருக்கேன். அடுத்தது சர்க்கரை, வாழைப்பழம், தேங்காய் பூ, இவ்வளவுதான் நான் எடுத்துக்குள்ள பொருட்கள். வேறு நிறைய அந்த பருப்புகள் உளுந்து எதுவுமே நான் சேர்க்கல. தேங்காய் பூ கொஞ்சம், உரகுல வச்ச அரிசி, ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், சர்க்கரை, அப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மணத்துக்காக வச்சிருக்கேன். இந்த சர்க்கரை பாகு தான் வந்து அந்த கந்தரப்பத்துக்குரிய கலரை கொடுக்குது. இந்த பாரப்பம் வந்து நம்ம இப்போ செய்கிறது வந்து சீனி பாகுல செய்கிறபடி அது வெள்ளையாக இருக்கு. இது வந்து சர்க்கரை பாகுல செய்யக்குள்ள வந்து ஒரு வித்தியாசமான கலர், அந்த அதிரசம் என்று சொல்லுவாங்க, அந்த கலர் மாதிரி வந்திருக்கு. நல்லா வரும், டேஸ்டாக இருக்குமென்று எனக்கு தோணுது. ஏண்டா வாரப்பம் நல்ல டேஸ்டாக இருக்கிறது, வாழைப்பழம் தேங்காய் பூ எல்லாம் போட்டு செய்கிறது. அப்போ இதுவும் அப்படித்தான் வருமென்று நான் நினைக்கிறேன். இப்போ சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைப்போம். சூடு ஆறட்டும் நல்லா. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வைப்பேன். ஏன்டா எப்போவுமே அதே பாத்திரத்தில் வைக்கிறத விட அடுத்த பாத்திரத்தில் மாற்றி வச்சா சூடு கொஞ்சம் ஆறிடும். இது வந்து ஊற வச்ச பச்சரிசி இப்போ வடித்து எடுப்போம். அதை தண்ணியை மட்டும் வடித்து எடுப்போம். வந்து தண்ணியை ஊற்றி போட்டோம். பச்சரிசி மட்டும் இதுக்குள்ளே சேர்க்கணும்.
பிளண்டரில் அடிக்கிறபடியாக ஒருமிக்கு எல்லாத்தையும் சேர்த்தா சில வேளை அடிபடக்கூடிய சாத்தியக்கூறு குறைவு. அதால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடிப்போம். இதுக்கு தேங்காய் பூ எல்லாத்தையுமே போடுறோம். தேங்காய் பூ நான் 2 ஏலக்காய் மணத்துக்காக, 2 வாழைப்பழம். ஆற வச்ச சர்க்கரை பாகில் கொஞ்சத்தை சேர்ப்போம். வடித்து தான் சேர்க்கணும். கழுவித்தான் நம்ம எதை செஞ்சாலும் சில வேளை தூசுகள் இருந்தாலும் தூசுகள் போகாமல் இருக்கிறதுக்காக வடித்து சேர்க்கேன். வந்து ஏற்கனவே கொஞ்சமாக அடித்ததை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். மீதியாக இருந்த அரிசி இப்போ போட்டு அடிக்க போகிறேன். ஏன்டா பாத்திரம் சின்னது பிளண்டர், அப்போ எல்லா அரிசியும் மொத்தமாக சேர்க்கக்குள்ள இறுகித்து நிற்கும், ஒழுங்காக அடி விடாது. அதால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க. இப்போ இதை அடித்து எடுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து திரும்ப இன்னொரு அடித்து எடுத்தால் அளவான பதத்துக்கு வரும். இப்போ வந்து நம்ம நல்லா அடித்து எடுத்துட்டு வந்துட்டோம். இதான் நம்ம அடித்து எடுத்தது. எப்படி இருக்குன்னு பாருங்க. கடும் கூலாகவும் இல்லாமல் கடும் திக்காகவும் இல்லாமல் அளவான பதமாக இருக்கு. சர்க்கரை பாகு மிச்சம் வச்சுருந்தேன்னா அதை இப்போ இதோட சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுப்பேன். இப்போ எல்லாத்தையும் கலந்து எடுத்துட்டோம். அடுப்பு ஏற்கனவே எரிஞ்சு கொண்டு இருந்தது. சர்க்கரை பாகு காய்ச்சிருந்தேன். அதே தாய்ச்சை கழுவி போட்டு இப்போ வந்துன்னா தாய்ச்சி நல்லா சூடாக இருக்கி அதில் அடுப்பில் வச்சுட்டு போனேன்னா எண்ணெய் நல்லா கொதித்ததும் கந்தரப்பத்தை போட்டு போட்டு இறக்கி எடுப்போம். கலந்து எடுத்துட்டு ஒரு அளவுக்கு அளவாக தூக்கி ஊற்றுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சது அப்புறம் ஊற்றுங்க. எண்ணெயை கொஞ்சம் இப்படி மேலே விட்டா இன்னும் கொஞ்சம் ஊதி சொப்டா வரும். எல்லா இடமும் படக்கூடிய மாதிரி ஊதி வருது பார்த்து இல்லைன்னா தெரியும். இப்போ அடுத்த பக்கம் பிரட்டி விடுவோம். இப்போ கந்தரப்பம் நல்லா வந்தது. இப்போ இறக்கி எடுக்க போகிறோம்.
இப்போ கந்தரப்பம் எப்படி வந்திருக்கேன்னு பார்ப்போம். நல்ல சொப்டாக இருக்கு.
கந்தரப்பத்தை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அது வித்தியாசம் வந்துருக்கு. வாரப்பம் மாதிரி தான் இருக்குண்ணே, வேறு மாற்றம் ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. வாழைப்பழம் போட்டதால் கொஞ்சம் இனிப்பாக இருக்குது நினைக்கிறேன். பார்ப்போம்.
இனிப்பு வந்து அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை, அளவாக இருக்கு.
ம்
ஏண்டா சீனியை போல் சர்க்கரை இனிக்கிற குறைவு தானே.
சாப்பிட இல்லை, எப்படி நல்லா ஆகிக்கொண்டு.
நான் இருக்க டேஸ்ட் பார்த்துட்டேன் இடையில.
ஆ வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாகவே. சாப்பிடக்குள்ள இன்னும் என்ன ரெண்டு போகும் போல உள்ள.
ஓ, அடுத்தது வந்து விரதகாராக்கள் நீங்கள் செஞ்சீங்களா முருகனுக்கு படைச்சி போட்டு பிறகு சாப்பிடுங்க பிரசாதமாக.
ம் இப்போ நாங்கள் முருகன் படைக்கல, எனக்கு தான் படைச்சிருக்கேன்.
ஓ, நாங்கள் விரதம் பிடிக்கலன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம்.
ம்
மரக்கறி அரிக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்க, கட்டாயம் நல்ல ரெசிபி.
ம்
உங்களோட வேண்டுதலை என்னன்னு மனசில் நினைச்சிட்டு இதை பிரசாதமாக முருகனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, நல்லது நடக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன் நான் முருகனை.
ம் ஆமாண்ணே. ம் நல்லா வந்துருக்கு. ஒரு ரெண்டு எளிமையாக செய்யக்கூடிய வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு.
ஓ, விருப்பமானாக்கள் நிறைய பொருட்கள் நீங்கள் உளுந்து வேணுமெண்டா உளுந்து சேர்த்துக்கொள்ளுங்க, சீரகம் வேணுமெண்டா சீரகம் சேர்த்துக்கொள்ளுங்க, பருப்பு துவரம் பருப்பு சேர்க்காங்க, பாசி பருப்பு சேர்க்காங்க, பாசி பயிறு சேர்க்காங்க.
ம் ம்
ஆனால் நாங்கள் எதுவும் சேர்க்கல. வாழைப்பழம், தேங்காய் பூ, சர்க்கரை, ஏலக்காய் அதுவும் ஒரு மணத்துக்காக போட்டுருந்தாங்க. அடுத்தது பச்சரிசி இலகுவாக செய்யலாம், செஞ்சு பாருங்க கட்டாயம்.
ம் அதுக்கு மேலே கந்தர பண்ணி விட்றது இந்த என்ன சொல்கிறது அந்த சக்தி செய்கிறாங்களா அது?
கந்தசஷ்டிக்காக தான் செய்கிறாங்க. முருகருக்கு பிடிச்ச பிரசாதமாக கந்தசஷ்டி பிரசாதமாக தான் செய்கிறாங்க.
ஆ ம் ம் ம்
அதெல்லாம் இப்போ இந்த கந்தசஷ்டி ஸ்பெஷலுக்காக செஞ்சேன் நான்.
சரி நானே சரி நாங்கள் எத்தனை வீடியோ முடிச்சு கொள்கிறோம். உண்மையாக டேஸ்ட்டாக இருந்தது, சொல்ல வார்த்தை இல்லை. எனக்கும் புது அனுபவமாக இருந்தது. ஒரு புது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குண்ணே ஸ்வீட் எனக்கு.
ஓ, நான் ஏற்கனவே ரெசிபி எடுத்து வச்சிருந்தாலும் புதுசாக இப்போ தான் செஞ்சேன். நான் செய்யக்குள்ள எனக்கு ஒரு பயம் இருந்தது, எப்படி வருமோ, நல்லா வருமோ இல்லையோ யோசித்து தான் செஞ்சேன்னா நல்லாவே வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
ம் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோட சந்திக்கிறேன். அப்போ kantharappam எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸையும் பண்ணுங்கள். ம்.
அடுத்தது எனக்கு தெரிஞ்சே தான் நான் சொல்லிக்கேன் கந்தரப்பத்தை பற்றி. தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும், தெரிஞ்சவங்க பகிர்ந்து கொள்ளுங்க எங்களோட.